ஆண்டவரே எத்தனை நாள் என்னை மறந்திருப்பீர் இறுதி வரை மறந்து விடுவீரோ இன்னும் எத்தனை நாள் உமது முகத்தை எனக்கு மறைப்பீர் எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன் நாள் முழுதும் என் இதயம் துயருறுகின்றது எத்தனை நாள் என் எதிரி எனக்கெதிராய் மேலோங்கி நிற்பான் என் கடவுளாகிய ஆண்டவரே என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்தருளும் என் விழிகளுக்கு ஒளியூட்டும் அப்பொழுது நான் சாவின் உறக்கத்தில் ஆழ்ந்து விட மாட்டேன் என் எதிரி நான் அவனை விட்டேன் என்று சொல்ல மாட்டான் நான் வீழ்ச்சியுற்றேன் என்று என் பகைவர் அக்களிக்கவும் மாட்டார் நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன் நீரழிக்கும் விடுதலையால் என் இதயம் களிகூறும் நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன் ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார் நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன் ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார்